எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபோர்டீன் டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து பார்த்திங்கன்னா உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னா, ஸோ ஓல்டு is gold. இதை பற்றி எல்லோரும் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த டாப்பிக்கை நான் எதுக்கு எடுக்கிறேன்னா, இப்போ நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து இந்த டாபிக் எடுக்கிறேன். ஸோ மொபைலோடைய அட்வான்டேஜஸ், மொபைலோடைய நன்மைகள். ஸோ ஏன் வந்து இந்த டாப்பிக்கை நான் வந்து சொல்கிறேன்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குளோபல் கனெக்டிவிட்டி, உலகத்துடன் இணைப்பு, தென் இன்ஃபர்மேஷன் அண்ட் எஜுகேஷன், தகவல் மற்றும் கல்வி, அதுக்கும் பயன்படுது. பிஸ்னஸ் அண்ட் ப்ரொடக்டிவிட்டி, வணிகம் மற்றும் உற்பத்தி திறன். ஸோ நேவிகேஷன், வழி செ வழி செலுத்துதல், ஜிபிஆர்எஸ் இருக்குது. என்டர்டைன்மெண்ட், ஸோ பொழுதுபோக்கு கண்டிப்பாக இதில் இருக்குது. ஸோ கன்வீனியன்ஸ், வசதி and mobile. So alarm, camera மற்றும் ஆன்லைன் புது சேவைகள். தென் வாழ்க்கையை பற்றி மிகவும் எளிதாக்குகின்ற ஒரு மேப், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஜிபிஆர்எஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நிறைய அட்வான்டேஜஸ் போயிட்டே இருக்குது. ஸோ நம்ம குளோபல் கனெக்டிவிட்டி, உலகத்துடன் இணைப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைல் மூலிமா தான் இருக்குது. தொடர்பு கண்டிப்பாக நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்டோட பேசணுன்னாலும் சரி, அதை வந்து மொபைல் மூலிமா தான் நீங்கள் பேச முடியும். நிறைய ஃப்யூச்சர்ஸ், நல்ல நல்ல விஷயங்கள் இதில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எவ்வளோ எளிதாக்கிக்கின்றது மனி மனித வாழ்க்கையை. ஸோ இதை சரியான வேலை, கரெக்டான வேலை பயன்படுத்தி இதனுடைய நன்மைகளை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ளவும். ஸோ ஓல்ட் is gold. எப்பயுமே வந்து நமக்கு இதெல்லாம் வந்து ஓல்டுங்க, மொபைலெல்லாம் இப்போயே கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்கள் இப்போ தான் அப்டேட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. That's not a matter. Technology improve ஆகிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கே தெரியும், வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரட்டைன்ற வாட்ஸ்அப் வந்து இந்தியனில் வந்து ஆப் வந்து இந்தியன் ஆப்புன்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாட்ஸ்அப்புக்கு நிகராக ஒரு அரட்டை ஆப் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்டேட்டில் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுறேன். So bye bye, see later. உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.